ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் வீட்டு மாடித்தோட்டத்தில் தாங்க இன்றைக்கி அறுவடை கருஞ்சிவப்பு தக்காளி. ரொம்ப அழகாக குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். இந்த தக்காளியெல்லாம் பறிக்கிறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸ்ட்ராபெரி தக்காளி மஞ்சள் கலரில் இருக்கும். இது கருஞ்சிவப்பு தக்காளி. இது சைஸ் ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நாட்டு ரகம் தாங்க இது. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னிலாம் வைக்கணுன்னா நான் இந்த பழம் தான் வந்து தேடிட்டு இருப்பேன் மாடித்தோட்டத்தில். அப்போவும் நமக்கு கிடச்சிரும். அது கூடவே வாங்கின விதைங்க தான் அந்த பல ரக கத்திரி, பல ரக வெண்டை, பல ரக மிளகாய் செடி. மிளகாய் செடி வரவே இல்லை, அப்படியே குட்டியாகவே இருக்குது. மற்றதெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு வந்து நிறைய ரகங்கள் வந்து கத்திரி செடியெல்லாம் காய்ச்சிட்டு இருக்குது பார்த்திங்களா. இதுவும் நிறையா நமக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் முல்லை பூ பூக்குது. இது தானாக முளைச்ச பெங்களூர் தக்காளி. இது நம்ம மாடித்தோட்டத்தில் பல ரக தக்காளி தானாகவே முளைச்சி வருங்க. இதுலேயே கரிஞ்சிவப்பு தக்காளிலேயே நம்ம விதை போட்டது தான், அதுலேயே பல ரகமாக வந்திருக்கு பாருங்கள். இது ஸ்ட்ராபெரி தக்காளி மாதிரியே இருக்கிற ஒரு தக்காளி வெரைட்டி தான். இது மஞ்சள் கலரில் தான் இருக்குது. அது கூடவே வாங்கினது தான் இந்த வெண்டை. நமக்கு வந்து ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்ததுன்னா போதும், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக நமக்கு சாம்பார் வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய வெண்டைக்காயாக காய்க்கும். இது தானாக முளைச்ச இந்த அடினியம் செடியில் வந்த நாட்டு தக்காளி தான். அப்புறம் சொன்னேன் பார்த்தீங்களா, காய்கறி பல ரக கத்திரி செடி போட்டு நமக்கு முளைச்ச எல்லாமே காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இயற்கையான காய்கறிகள் விவசாயம் நம்ம மாடித்தோட்டத்தில் பண்ணணுன்னா சூப்பராக இருக்கும். Okay, bye.